அனைவருக்கும் வணக்கம். செய்தி வாசிப்பவர்கள் மகாபந்தஸ்ரீ,
ஆதிஸ்ரீ, ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி,
வகுப்பு ஐந்து, சேரன் மகாதேவி,
திருநெல்வேலி மாவட்டம்.
Dravida model Dravida model two point zero ஆட்சியிலும் பெண்களுக்கு ரூபாய் ஆயிர ஆயிரம் திட்டம் தொடரும், முதல்வர் மு க ஸ்டாலின் உறுதி.
Dravida.
மகளிர் உரிமைத் தொகை தமிழ்நாட்டில் வளர்ச்சியின் அடுத்த கட்ட பாய்ச்சலுக்கு அடித்தளமாக இருக்கும் போது திராவிட மாடல் டூ பாயிண்ட் ஜீரோ ஆட்சி அரசியலும் மாதந்தோறும் ஆயிரம் உதவித்தொகை நிச்சயம் தொடரும் என்று புதுக்கோட்டையில் நடந்து நடந்த அரசு விழாவில் முதல்வர் மு க ஸ்டாலின் உறுதியுடன் கூறினார்.
தென்காசி உள்பட்ட மூணு மாவட்டங்களில் பாசன தேவை உறுதி செய்ய செங்க செங்க செம் செண்பகவல்லி அணை பிரச்னைக்கு நிரந்தர தேர்வு தீர்வு காண வேண்டும்.
தீர்வு.
தென்காசி, தூத்துக்குடி உள்பட்ட மூணு மாவட்டங்களில் குடிநீர் மற்றும் பாசன வசதியை பூர்த்தி செய்வதில் முக்கிய பங்கு வகிக்க செண்பகவல்லி அணை தடுப்பூசி வர் பிரச்னையை தீர்க்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். நன்றி, வணக்கம்.